வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய வீட்டு சமையலில் கார்த்திகை தீபத்துக்கு செய்யக்கூடிய ரெண்டு விதமான ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று pori urundai, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பம். ரெண்டுமே ஸ்பெஷலான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது தீபத்துக்கு தான் செய்யணும் இல்லை, இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ட்ரெடிஷ்னல் ரெசிபியும் கூட. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா சொல சொலையாக இருக்குங்க உள்ளே. இந்த மாதிரி பொரி உருண்டையும் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா கிறிஸ்பாக pori urundai சூப்பராக இருக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கனமான ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் இப்போ நம்ம பொரியை வந்து நம்ம சேர்த்துலாம். ஃபஸ்ட்டு pori urundai பார்க்க போகிறோம். மூணு கப் அளவுக்கு பொரி போட்டிருக்கேன். இப்போ நான் எடுத்துக்கிட்ட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேங்க. இதை நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம வறுத்தோம்னா பொரி நமக்கு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாகவும், அதுக்காக தான் நம்ம வ வறுத்துட்டு நம்ம pori urundai செய்யணும். இல்லைன்னா கொஞ்சம் pori urundai பார்த்திங்கன்னா நமுத்த போல் இருக்கும்.
ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம்னு சொல்கிறீங்க, ஆனால் செஞ்சு கொடுக்க மாட்டீங்க ஆனந்தி.
சரி, இனிமேட்டு உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். விதவிதமாக அப்புறம் மாற்றி மாற்றி செய்யும் போது அப்புறம் இதெல்லாம் செய்ய முடியல.
ஓகே,
இப்போ நமக்கு நான் பொரி போடும்போது பார்த்திங்கன்னா நமுத்து போன மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம நமக்கு சூடு காமிச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே வறுக்கிறதுக்கும் போது பொரி நல்லா கிறிஸ்பாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
ஏன் அந்த வானையிலே வறுத்துருக்கலாமே ஆனந்தி?
இது வானல் வந்து கொஞ்சம் கனமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ன்ட்டு வறுத்தேன். இந்த கப்பால் மூணு கப்பு அளவுக்கு பொரி எடுத்துருந்தோங்க. இப்போ அதால் ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்தோம்னா நமக்கு சரியாக இருக்கும். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வந்துட்டுருக்குங்க. நம்ம பாகு வெல்லமாக எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் pori உருண்டைக்கு. இப்போ ஸ்டவ்வில் கடாய் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வடிகட்டிடலாம். நமக்கு வெல்லத்தில் தூசி இருக்குன்றதுனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு வடிகட்டிக்கிறோம். உங்களுக்கு அப்படி சப்போஸ் தூசிலாம் இல்லை நல்லா வெல்லம் தான்னா நீங்கள் டைரெக்டாகவே போட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா இது பதம் இனிமேட்டு வர்றதுக்காக நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ வெல்லம் நல்லா நமக்கு கொதிச்சிட்ருக்குங்க. ஃபஸ்ட்டு நமக்கு அரை கம்பி பதம், ஒரு கம்பி பதம், அந்த மாதிரிலாம் நமக்கு பதம் வரும். தக்காளி பதம்லாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு சிட்டி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நமக்கு ஸ்வீட் தூக்கி கொடுக்கணுன்றதுக்காக லேசாக ஒரு சிட்டியை தான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதில் இந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பார்க்கணும். இந்த தண்ணி வந்து நமக்கு பக்கத்துலேயே இருக்கணும்.
இது பார்த்திங்கன்னா தக்காளி பதம் மாதிரி தான் நமக்கு உருட்டுற மாதிரி இருக்குது. இன்னும் அடுத்தது வரணும். இது வந்து நம்ம அதிரசத்துக்கெலாம் எடுப்போம். இப்போ அடுத்த பதம் திரும்பி நம்ம வரணுங்க. நமக்கு வந்து தேவை தக்காளி பதமும் தேவையில்லை, நமக்கு வந்து கல் பதம் தேவை. அதனால திரும்பி இப்போ ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ திரும்பி தண்ணியில் விட்டு பார்க்கலாம். விட்டோன்னே பாகு நமக்கு எங்கேயும் நகரில் பாருங்கள். நம்ம போட்டோம்னா நமக்கு நல்லா சத்தம் கேட்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சுனாவே நமக்கு பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கேட்குதாங்க?
ஆ கேட்குது கேட்குது.
அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இது கூட போய் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொரியையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு தண்ணி கம்மியாக வச்சோம்னா நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிடும்.
இது ரொம்ப ஈஸியாக ஆனந்தி.
ஆமாங்க. ஆனால் இப்போ பிடிக்கிறதுக்கு நீங்கள் பிடிக்கிறீங்களா? கொஞ்சம் நமக்கு சுட சுட பிடிச்சோம்னா உருண்டை நமக்கு அப்படியே உருண்டையாக வந்துடும். இல்லைன்னா அதுக்கப்புறம் நமக்கு பிடிக்கிறதுக்கு கஷ்டமாயிடும். உருண்டை பிடிக்க முடியாதவங்க ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு கூட அப்படியே நீங்கள் வந்துட்டு போட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அப்படியே நமக்கு ஆறுனதுக்கப்புறம் கேக் மாதிரி நம்ம நமக்கு பொரி கேக் அதே மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை மாதிரி ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். நமக்கு எடுத்து கையில் பிடிக்க வராதுன்ட்டு இப்போ இந்த கரண்டியில் நம்ம கொஞ்சம் அளவு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் ஒன்றா ஹெல்ப் பண்ணுறேன் ஆனந்தி. கரண்டியில் எடுத்து எடுத்து கொடுக்குறேன், நீ கையில் பிடிச்சிரு.
ம் ஐ நான் கரண்டியில் எடுத்து எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் பிடிச்சிருங்களா? பார்த்தீங்களா, சூடாக இருக்குன்றதுனால அப்படியே தப்பிச்சுக்கிறாங்க. இப்போ நீங்கள் கரண்டியில் இதை மாதிரி கொஞ்சம் நெய் தடவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி கையில் போட்டால் நமக்கு சூடு வந்து ரொம்ப தெரியாது. அப்படியே டைரெக்டாக கை வச்சோம்னா நமக்கு வந்து ரொம்பவே சூடாக இருக்கும். இது வந்து நமக்கு ஈஸியாக பிடிக்க வந்துடும். இப்போ நமக்கு சூப்பராக பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மீந்ததை எங்கள் வீட்டுக்காரர் ஒரு தட்டில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டார். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பொரி உருண்டை வந்து நமக்கு கிளறினதுக்கப்புறம் உடனே நல்லா சுட சுட நமக்கு பிடிச்சிடணும். கொஞ்சம் ஆறிட்டா கூட நமக்கு வந்து உதிர ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா சுட நம்ம இறக்கிட்டு உடனே சுட சுட எடுத்து ஒரு ஆள் நம்ம கரண்டிலேருந்து கையை எடுத்தோம்னா இன்னொரு நாள் வீட்டுக்கார பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்ககிட்ட உருட்டி உருட்டி கொடுத்தோம்னா உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க. அது மாதிரி கடகடன்னு பிடிச்சது தான் இந்த உருண்டை. அடுத்தது நம்ம அப்பத்துக்கு இங்கே அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க, நான் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு கிளாஸ் அரிசி, ஒரு கிளாஸ் பச்சரிசியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு உருட்டு வெள்ளை உளுந்தும் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ முக்கால் கிளாஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இப்போ முக்கால் கிளாஸ் வெல்லத்தை பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ வெல்லம் நல்லா நமக்கு கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சுருந்தல, அதையும் நல்லா தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வெல்லத்தை வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சிடணும் நமக்கு. இப்போ அரிசியை நம்ம வடிகட்டி வச்சுருக்கோங்க. நல்லா தண்ணியை வடிகட்டினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதில் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிகை. ஃபஸ்ட்டு இதை வெறுமனே ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம இங்கே ஆற வச்சுருக்க வடிகட்டி கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி வந்திருக்கு. முதல்ல பாதி வெள்ளை கரைச்சல் சேர்த்தேன். இப்போ திரும்பி மீதியும் வெல்லம் சேர்த்துக்கலாம். தண்ணி வேணும்னா சேர்த்துக்குங்க. வேணா வெள்ளைப்பாகு ரொம்ப திக்காயிடுச்சு. வெள்ளைப்பாகு வந்து ஏன் இவ்வளோ திக்காயிடுச்சுன்னா கேமராமேன் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் கூப்பிட கூப்பிட இதோ வரேன் வரேன்னு சொல்லிட்டு லேட் பண்ணிட்டார். அதனால எனக்கு இவ்வளோ திக்காக இருக்குது. இல்லை ஒரு கொதி கொதிச்சோன்னே நம்ம இறக்கி வடிகட்டினோம்னா நமக்கு இவ்வளோ திக்காகாது. இப்போ இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரே ஒரு வாழைப்பழம். வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த பழமாக போட்டிங்கனாவே நல்லா கருப்பாக கூட இருக்கும்லங்க, அந்த பழம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோங்க. எடுத்துகிட்டு வந்துடனே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ கேமராமேன் டைமுக்கு வந்துட்டாரா?
இதுக்கு கொஞ்சம் லேட்டாக வந்தால் கூட பரவாயில்ல கேமராமேன், ஏன்னா அரைச்சி ஊற்றுறேன். அடுப்பில் இருக்கும்போது வந்துட்டு வந்திங்கன்னா தான் லேட் ஆகிடும். இப்போ இங்கே ஸ்டவ்வில் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுன்னு லோ ஃப்ளேம் ஆக்கிட்டேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு எடுத்து கரண்டியால் விடும்போது இந்த மாதிரி நல்லா இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நல்லாயிருக்குங்க. இப்போ ஒரு கரண்டியில் மாவு எடுத்து அப்படியே வலிச்சுட்டு அப்படியே நடு சென்டரில் அப்படியே ஊற்றி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ஊற்றினோடனே டக்குன்னு நமக்கு மேலே எலும்பி வந்துடும். எண்ணெய் காய்ச்சல் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளேம் பார்த்திங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஊற்றின உடனே நமக்கு எலும்பி வந்ததுக்கப்புறம் பூரிக்கெலாம் எண்ணெயை எடுத்து இப்படி மேலே ஊற்றுற மாதிரி அப்படியே ஊற்றி விட்டுட்டு அப்படியே திருப்பி விட்டுறலாம். நம்ம இது நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு வச்சிடலாங்க.
எல்லாம் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்கங்க.
செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு செய்யலை செய்யலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அப்பம் எப்படி இருக்குன்னு பிச்சு பார்க்கலாம் வாங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா சொல சொலையாக இருக்குங்க. உள்ளே நல்லா கிறிஸ்பாக பொரி உருண்டை சூப்பராக இருக்குங்க. இப்போ அப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.